வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இந்த வாடா காயல்பட்டினத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு தின்பண்டமாக பார்க்கப்படுகிறது. வெளியிலே முறுமுறுன்னு இருக்கக்கூடிய அந்த வாடா கொஞ்சம் கொஞ்சமாக சுவைக்குகின்ற பொழுது உள்ளே இருந்து வரக்கூடிய அந்த வெங்காயம் கலந்த அந்த மாசி கருவாட்டினுடைய அந்த தொகுப்பு இவைகளெல்லாம் சொல்லுகின்ற பொழுது நாக்கிலே நிச்சயமாக எச்சில் ஊற ஆரம்பித்து விடும். இதில் ஸ்பெஷல் விசேஷம் என்ன அப்படின்னா, ஃபஜ்ர் தொழுகைக்கு தொழுவதற்கு போகிறதுக்கு முன்னாடி பல இடங்களில் டீ குடிக்கிறவங்கள பார்த்துருப்போம். பல இடங்களில் ஏதோ வேறு ஏதாவது பிஸ்கெட் சாப்பிட்றவங்கள பார்த்துருப்போம். இங்கே மட்டும்தான் ஃபஜ்ர் தொழுகை வாங்க சொன்ன உடனே தங்களை உற்சாகப்படுத்தி கொள்வதற்கு வாடாவை ஒரு கடியையும் டீயை ஒரு குடியும் குடித்து விட்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பாகவே குடித்துவிட்டு செல்லக்கூடிய பெருவாரியான மக்களை இந்த ஊரிலே பார்க்கலாம். ஆம், எப்படி ஆன்மீகம் மனம் கமழுவதற்கு பல சிறப்புகள் இந்த ஊருக்கு இருக்கிறதோ அதே போல உணவு ரீதியாக, கலாச்சார ரீதியாக இப்படி பல செய்திகள் இந்த ஊரிலே பேசப்படுவதற்கு உண்டு. இதை தொடர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.